என் இனிய நண்பர்களே தமிழர்களே உங்கள் பாஸ்தூர் குரே குமாரி ராஜா சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது இயற்கை மனிதனை கொண்டு செல்வது தான் பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது என்பது கஷ்டம் என் நண்பன் அது மட்டுமல்ல சிறந்த கலைஞன் சிறந்த மனிதாபிமானி இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று பசியாரி வரலாறு இவர்கள் யாருமே கிடையாது அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் பல நாட்களாக விதமான மூமெண்டும் இல்லாமல் போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் உணர்த்தப்பட்டது ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாய விடக் கூடாதே நினைத்தும் எது நடக்க கூடாதும் அது நடந்து விட்டது இருந்தாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை கிடையாது நல்ல மனைவி நல்ல நல்ல பிள்ளைகள் ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக்கொள்வோம் நினைத்துக்கொள்ள பார்க்க முடியவில்லை அது கஷ்டமான காலை செய்தி கேட்டவுடனேயே ஏன்னா அவன் கலைஞன் மட்டுமல்ல மிக சிறந்த ஃபைட்டர் நல்ல கலைஞன் நல்ல நல்ல அவன் யாருக்கு என்ன பண்ணணுமோ அவன் அந்த காலகட்டத்தில் சினிமா நடிகர்கள் சும்மா ஆமா சம்பாதித்து பிறகு கல் கொடுத்த விஜயகாந்த் விஜயகாந்தோட ஒரு படம் தான் செய்திருக்கிறேன் ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது விஜயகாந்தைய படம் ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தோடு தான் தெரியும் அவன் எவ்வளவு பெரிய மனிதன் என்று அத்தை எம் மனிதன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக உலகத்தமிழ தலைப்பதற்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாது ஒன்று என்னால் உடல்நிலை சரியில்லை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு இது உண்டு அதுபோல இந்த காலகட்டத்தில் பாலராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது விஜயகாந்த் வெற்றிபடி நாட்டியம் விஜயகாந்த் தம் நடிப்பால் உயர்ந்தோம் விஜயகாந்த் மனித தன்மையாக உயர்ந்தோம் അവരുടെ ആത്മാകുന്ന അവൾ കുടുംബം ആത്മാട നാം ഏതോ എത്താം തെളിയിക്കൊളുക അവരുടെ രസികൾക്ക് നാം കൂടുതലും നിങ്ങൾ എതയും ചെയ്യാം വിജയം മനീക്കാൻ എന്നോ അവരെ ചെയ്താലേ നിങ്ങൾ അവർക്ക് കൊടുക്കും ആത്മ شاندیا لوڑی پرارتکے